Hi friends, welcome to my channel. நான் உங்கள் கிஷோர்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி கிருத்திகை. இன்றைக்கி முருகர் கோயிலுக்கு போகிறோம். அந்த முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்துலேருந்து பெருங்களத்தூர், பெருங்களத்தூரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தாக்கா சதானந்தபுரம்னு ஒரு ஊர். இப்போ அந்த ஊருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம மலை அடிவாரத்துக்கிட்ட வந்திருக்கோம். இந்த மலைக்கு மேலே தான் பச்சைமலை முருகர் கோயில்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அதனால் நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கோம். இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம என்ன ஒரு கஷ்டத்தில் போனாலும் நம்ம திரும்பி வரும்போது சந்தோஷமாக தான் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
நம்ம மலை ஏறதான் பார்க்கலாம்.
இப்போ மலை ஏறலாம், வாங்க போகலாம்.
பாத்து வா.
கடாட்சம் கிடைக்கணுன்றத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழணுன்றத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பாருங்க வியூவர்ஸ், முருகர் கோயிலை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியம் வேணும்னு நினைச்சுட்டு இருக்கிறவா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் செவ்வாழை பழம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறு செவ்வாய் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா.
முருகரை போய் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தரிசிக்க போறோம். கிட்ட வந்துட்டாரு, வாங்க.
ஓம் யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் மதாவான் பசுவான் பவதாவான் பசுவான் பவதி சந்திரமாபாம் அபாம் புஷ்போஹ புஷ்பவான் மதாவான் பசுமான் பவதி யாமேவம் வேத யோபாம் ஆயுதனம் வேத ஆயுதன காமேஸ்வரோ வை சரவணோ ததாது குபேராய வை சரவணாய சமேதாய சிவசுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. கலசத்தில் போட்டுருங்க. ஆனா நீங்க புஷ்பத்தை சாப்பிடுங்க. அதோ அவரே அது பார்த்துக்கலாம். ஐயா தட்டில் பார்த்தேன்னா எல்லாருடைய புஷ்பமும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. எல்லாம் நீங்க தட்டை கொடுத்துட்டேன்னா வா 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 பார்த்தெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு இதை கொடுத்த புஷ்பத்தை பார்த்தேன்னா அந்த தட்டுல சமர்ப்பணம் பண்ணிடுங்க.
வேற மாதிரி.
உபயதாரா இங்க இருக்கக்கூடிய.
வந்துருன்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில பாத்தீங்கன்னா புதைச்சு வச்சோம்னு வைங்களேன், ஒரு குறிப்பிட்ட சமயத்துல பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா திரும்ப பூமிக்கு தான் பாத்தீங்கன்னா திரும்ப வரும்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம காத்தோட காத்தா போய் கலந்து விட்டாலும் அது ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் பாத்தீங்கன்னா அமர்ந்துதான் இருக்குன்னு சொல்லுவான். இந்த அக்னியில போட்டா இன்னொரு விசேஷம்னு பாத்தீங்கன்னா அந்த போட்ட பொருள் பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு கைப்பிடி சாம்பலாதான் மிஞ்சுன்பா. சரிங்களா? அதனாலதான் பாத்தீங்கன்னா சொன்னா முடியும்னு சொல்லுவா, பார்க்க மட்டும்தான் முடியும்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட அக்னி பகவான் பார்த்தேன்னா இந்த புஷ்பமாக இருந்து இந்த புஷ்பயாகத்தை பார்த்து
எத்தனை தாண்டா இருக்கேன் பைத்தியக்காரன்.
கணபதிகம் அவாமகே கவிங்க வீணாவோஸ்தவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத மானஸ்.
முருகரை பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
இப்போ நம்ம மலை கீழே இறங்கலாம்.
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மணம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இருட்டிடுச்சு, பார்த்து போகணும். வாங்க.
புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைபதம் பணிவாம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் நாள் முடித்தலை வன்வாழி யிற்கொளும் தங்கரூபன் மன்னா குறத்தியின் மன்னா வயற் போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமூ வர்க்கத் தமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் அடிக்கக் கழுகடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திரத் தேவருக்குத் திரிகடக என ஓத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகரை பார்த்துட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். Okay, bye.